டொரண்டோ நகரம் கனடாவின் பல நகரங்களுடன் இணைந்து நேற்று டொரண்டோ சிட்டி ஹாலில் பலஸ்தீன கொடியை ஏற்றியுள்ளது. பலஸ்தீன் சுதந்திர அறிவிப்பின் முப்பத்தேழாம் ஆண்டு நினைவாக பலஸ்தீன ஆதரவு அமைப்பின் கோரிக்கைக்கு இணங்க இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இந்த கொடியேற்றம் பலஸ்தீன மக்களுக்கான ஒற்றுமையின் குறியீடு என்று கனடாவாழ் பலஸ்தீனர்கள் தெரிவித்துள்ளனர். டொரண்டோ நகரத்தின் கொடி கொள்கையின்படி அந்நிய நாடுகளின் கொடிகள் அவர்களின் தேசிய தினங்கள் அல்லது முக்கிய ஆண்டு விழாக்களில் ஏற்ற அனுமதி வழங்கப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து செப்டம்பரில் அதிகாரப்பூர்வமாக பலஸ்தீன் அரசை கனடா அங்கீகரித்ததை தொடர்ந்து இந்த கொடியை ஏற்றுவதற்கு இப்போது அதிகாரப்பூர்வ அனுமதி கிடைத்துள்ளது. டொரண்டோ நகர நிர்வாகம் மட்டுமல்லாது கல்கரி, பிரம்டன், மிசிசாகா ஆகிய நகரங்களிலும் பலஸ்தீன கொடி ஏற்றப்பட்டுள்ளது. இதற்கிடையில் டப்சிக் ஆர்கனைசேஷன் எனும் இஸ்ரேல் ஆதரவு குழு இந்த கொடியேற்றத்தை தடுக்கும் நோக்கில் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தது. இந்த நிகழ்வு யூத சமூகத்துக்கு எதிரான வன்முறையை தூண்டும் அமைப்புகளுக்கு ஆதரவாகும் என்று சமூக வலைதளங்களில் அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். குறிப்பாக இந்த ஆண்டின் ஆரம்பத்தில் இருந்து டொரண்டோ நகரம் பல்வேறு நாடுகளின் கொடிகளை ஏற்றி வருகிறது. இந்த வரிசையில் மே முதலாம் தேதியன்று இஸ்ரேல் சுதந்திர தினத்தையொட்டி இஸ்ரேல் கொடியும் ஏற்றப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.